இன்றைய பஞ்சாங்கம்.
இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த வருடத்தின் இருபதாவது நாள். தமிழ் விசுவாவசு வருடம் தை மாதம் ஆறாம் நாள், மகர லக்கணம், உத்தராயணம், முன்பனி காலம்.
இன்று வளர்பிறை மூன்றாம் நாள். சந்திரனை தரிசிப்பது நன்று. தீராத நோய் தீர்ந்து கிரகண தோஷம் நீங்கும் நன்னாள்.
இனி இன்றைய நாளை பற்றி பார்ப்போம்.
நல்ல நேரம்.
காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை.
கௌரி நல்ல நேரம்.
காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை.
ராகுகாலம்.
பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை.
யமகண்டம்.
காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை.
குளிகை.
பகல் பனிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை.
சூலம்.
வடக்கு திசை. பரிகாரம் பால்.
பிறை.
வளர்பிறை.
நாள்.
மேல்நோக்கு நாள்.
திதி.
இன்று அதிகாலை மூன்று பதினோரு மணி வரை பிரதமை. அதன் பின்னர் த்விதியை.
நட்சத்திரம்.
இன்று பகல் இரண்டு மூன்று மணி வரை திருவோணம். அதன் பின்னர் அவிட்டம்.
சந்திராஷ்டமம்.
புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு.
சூரிய உதயம்.
காலை ஆறு முப்பத்தி ஐந்து மணி.
கோயில் விழா.
திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் வெள்ளி பூத வாகனத்தில் ஆண்டவர் புறப்பாடு. திருமுச்சியூர் சூரிய நயனார் கோயிலில் சிவபெருமான் வீதியுலா. ஸ்ரீ வில்லிபுத்தூர் கோயிலில் பெரிய பெருமாள் புறப்பாடு. மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.
இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.